அதை ஏன் கேக்குறீங்க? சரி விடுமா, அதை கேட்கல, நீ கேளு. ஓகே ஹரி, ஹாய் ஹரி, வாங்க வணக்கம். ஹாய் சித்ராமா. சித்ராமா நல்லா இருக்கீங்களா? சித்ராமா நல்லா தூங்கி எழுந்து வந்துட்டேன். ஆமாண்ணா, எத்தனை மணிக்கு தெரியுமா? ஒரு ரெண்டு மணிக்கு உறங்கினோம். அப்புறம் ஒரு நாலு நாலரை மணி வரையும் உறங்கிட்டு தான் இருந்தேன். ரெண்டரை மணி நேரம் நல்லா உறங்கிட்டேன். அதுக்கப்புறம் எழுந்துச்சு வீடியோ எடுக்க போனால் அந்த வீடியோ தான் அப்படி ஆகி போச்சு. நாளைக்கு சொல்கிறேன் அது என்னன்னு. ஒரு நாளைக்கு மூணே முக்கால் live ல, சாரி மூணே முக்காலுக்கு வந்து ஒரு வீடியோ போடுவேன்ல, அந்த வீடியோவில் பாருங்கள். ஓகே சிஸ்டர் பாய். நானும் தூங்குறேன், நீங்களும் தூங்குங்க. நாளை சாரி பிரகாஷ் தங்கம், நான் கிளம்புறேன் சாமின்னு ஒரு பத்து நிமிஷம் தான் கிளம்புறேன். சரண்யா என்னாச்சு நேற்று நல்லா உங்கள் அம்மா கேட்டார். ஆமா அம்மா, ரொம்ப நாளைக்கு பிறகு நேற்று தான் நன்றாக தூங்கினேன் அம்மா. என்ன சரண்யா அப்படியா என்றார் அம்மா. ஆனால் நேற்று இரவு ஏதோ குரல் ஒலித்தது சொல்லியிருக்காங்க. அப்படியா? ரகு சித்ரா சிஸ்டர் welcome அப்படின்னு கேஆர் சிவா சொல்லியிருக்காங்க. கோமதி அழகான பொண்ணு, மாமான்னு கூப்பிட்டா யாருக்கு தான் பிடிக்காது. அவளை பார்த்திருக்கல பாலாண்ணா ஹேமாவை ஒரு தடவை. ஹேமா நிசாசா அவ பேரு. குட் நைட்மா, குட் நைட் ரகு சித்ராமா. கேஆர்சி அப்படின்னு சித்ராமா கூப்பிட்டுருக்காங்க. ஒருவரை தெரிந்து கொள்வதை விட புரிந்து கொள்வதில் தான் அன்பு ஆயுள் வரை நீடிக்கும். பாசமுள்ள உறவுகள் உங்களை புரிந்து கொண்டார்கள். கண்டிப்பா சிஎஸ்என்ஆ, முற்றிலும் உண்மை, தவிர்க்க முடியாத உண்மை. கண்டிப்பா அண்ணா. கமல் கிஷோர் சகோ வணக்கம். சிஎஸ் சகோதரர் குட் நைட்மா. நரேன்மா குட் நைட் நரேன் தங்கம். எந்த ஏரியா சாமி? சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்களா நரேன்? நீங்க வந்து சப்ஸ்கிரைப் இருக்குல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நரேன்மா. காந்தி மகாலிங்கம் சகோ இனிய வணக்கம். ஹாய்மா. அன்பு சிஎஸ் சகோ இரவு வணக்கம். அழகு தேவதே வாங்க சுரேஷ். ஹாய் சுரேஷ்மா. சுரேஷ்மா நல்லா இருக்கீங்களா? சுரேஷ்மா சாப்பிட்டீங்களா? என்னோட சாஸ் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் கொடுங்க சரியா? ஆ அப்துல் துரை சகோ வணக்கம். கேரஸ்மா சொல்லியிருக்காங்க. ரகு ஹாய்மா. சுரேஷ் சகோதரியை தாங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, நல்லா இருக்கீங்களா? ஹாய் ரகுமா. ஹாய் கீர்த்தி தங்கப்பிள்ளை வாங்க கீர்த்திமா வணக்கம். அன்பு கேஆர்சி செஞ்சு எனக்கு கூப்பிட்டுருக்காங்க. கேஆர்சி ஓகே. கீர்த்தனா சகோதரி யாது முறை யாரும் கேட்டா எல்லாத்துக்கும் எல்லாத்தோட பேரையும் எழுதி welcome பண்ணியிருக்காங்க, பார்த்துருங்க. ஹாய் செல்லம்மா வணக்கம். கீர்த்தி சகோதரி ஓகே. ஆமா நரேன் எனக்கு தெரிஞ்சவங்களா? எந்த ஏரியா சொல்லுங்க நரேன்மா. உப்புமா சாப்பிட்டேன் என்று சொன்னீங்க. ரவா உப்புமா சேமியா உப்புமா தான். ரவா உப்புமா தான் முருகன் அண்ணா. ஸ்வீட் சாப்பிட்டால் பல்வலி சரியாகும். நீ வேறடி பல்லு நிறைய வலிக்குதுடி முத்துக்குட்டி. யாது முறையே யாரும் கேள்வி செஞ்சு எனக்கு கூப்பிட்டுருக்காங்க. யாது முறை கீர்த்திமா கூப்பிட்டுருக்காங்க. வாங்க வணக்கம். பார்த்திபன் பி எம் பார்த்திபன் வணக்கம். பி எம் பார்த்திபன் சாமி, நீங்க எந்த ஊருடைய தங்கப்பிள்ளை? உங்க பேர் என்ன சொல்லுங்க? கீர்த்தனா சகோதரி நான் சாப்பிட்டேன் இருபத்தஞ்சா லைக்கு.
நீங்க கரட்டுப்பட்டியா? இல்ல நரேன், நான் வந்து மணப்பாறை தான். கரட்டுப்பட்டி எல்லாம் கிடையாது. கரட்டுப்பட்டி எங்க இருக்குது? எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே. கரட்டுப்பட்டி பாலனே, நம்ம மணப்பாறை கரட்டுப்பட்டி எங்கன்னு இருக்கு? எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு. எங்க ஆனா எங்கன்னு தெரியல. ஆனா நான் மணப்பாறை தாண்டி தங்கப்பிள்ள. ஹாய் சங்கர் தங்கப்பிள்ள. ஹாய் அக்கா. வாங்க சங்கர் தங்கம் வணக்கம். சங்கர்மா சாப்பிட்டேடி சாமி. முத்து தங்கச்சி ஸ்வீட் சாப்பிட்டேன் பல்வலி இன்னும் அதிகமாகும். ஸ்வீட் சாப்பிட்டா பல்லு ஸ்வீட் எடு கொண்டாடு பல்லு வலியை. ஹாய் அக்கா, how are you? வாருங்கள் வணக்கம் வணக்கம். ஆ ரீபில் உங்க பேர் என்ன சொல்லுங்க? எனக்கு படிக்க தெரியல. உங்க பேர் என்ன சொல்லுங்க? எந்த ஊர் சொல்லுங்க? ஹாய்மா வாருங்கள் வணக்கம் வணக்கம். ஹாய் முருகன் சகோ வணக்கம். ஹாய் ஸ்பீ ஸ்பீடு how are you? நல்லா இருக்கேன் விஜய்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா விஜய் தங்கம்? முருகன் அண்ணா ஓகே சூப்பரா இருக்க. வாங்க கார்த்திக் வணக்கம். என்னது பின்னது சூப்பரா இருக்கா? என்ன சொல்லியிருக்கீங்க? எனக்கு புரியல நீங்க என்ன சொல்லியிருக்கீங்கன்னு. ஆ கார்த்திக்மா நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? உங்க பேர் என்ன சொல்லுங்க? ஆ ஃபர்ஸ்ட் டைம் உங்க live வாட்சிங் அக்கா. அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றிடி தங்கம். வளத்துடன் வாழ்க. நமோ நாராயணா. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. இங்க பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் சப்ஸ்கிரைப் இருக்கும். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க சரியா? ரொம்ப பிடிச்சது அப்படின்னா வந்து நீங்க வந்து எனக்கு சூப்பர் thanks கூட பண்ணலாம். நான் வேணான்னு சொல்ல மாட்டேன். டெய்லி டிஃப்ரெண்டா வாக்கிங். கார்த்தி என்ன சொல்லியிருக்கீங்க? எனக்கு புரியல தம்பி. எனக்கு தமிழே படிக்க தெரியாது. நீங்க இங்கிலீஷ்ல எழுதுங்க, சத்தியமா சுத்தமா எனக்கு படிக்க தெரியாது. சாரி கார்த்திக்மா. அம்மா நேற்று இரவு ஏதோ ஒரு குரல் ஒலித்துக் கொண்டு இருந்ததா? யார ரெண்டு முறை கேட்டது. இரவு எனக்கு தூக்கம் வந்ததா தூங்கிவிட்டேன். சரி வீடு பார்த்துக்கொள்ளலாம். கிஷோர் அண்ணா, கீர்த்தனா தங்கச்சி முருகனை கூப்பிட்டுருக்காங்க. எப்படா இவ பேசுவா என்பதற்கும் எப்படா இவ பேசுவதை நிறுத்துவா என்பதற்கும் இடைப்பட்ட காலம்தான் காதல் என்பது இந்த கமெண்ட் நாகராஜன் ராஜா சகோவிற்கு.